வணக்கம். உலகெங்கும் இருக்கும் ஆன்மீக பரிகார சேனலை வணங்கி வரவேற்பது ஜோதிட சுடர் அம்பலச்செல்வர் உங்கள் பழனி முருகன். இப்போ பேசக்கூடிய செய்தி என்ன கேட்டீங்கன்னா, சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிர பெயர்ச்சி என்னன்னு கேட்டிங்கன்னா, பூமியில் வாழ்வதற்கான அனைத்து விதமான நன்மைகளை தரக்கூடியது சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர பகவான் மாதந்தோறும் ஒவ்வொரு ராசியில் பெயர்ச்சி ஆகிறார். அப்படி சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகும் பொழுது ஒவ்வொரு ராசிக்கு என்ன விதமான பலன்களை தரப்போகிறார் என்பதை பற்றிய ஒரு பதிவு. அதை இப்போ பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியை பற்றிய ஒரு பதிவு. அவர்களுக்கான ஆடை, ஆபரணம், பொன் பொருள் சேர்க்கை, வீடு, இடம், பூமி, நிலங்கள் இவையெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பான ஒரு அமைப்பு, ஒரு நல்ல விதமான நல்ல பயிற்சி இந்த சுக்கிர பயிற்சி. ஏன் கேட்டிங்கன்னா, ராசிக்கு மூணாம் இடத்தில் சுக்கிரன் அமர்ந்து ராசிநாதனை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். அதான் ரொம்ப முக்கியம். ராசிக்கு மூணாம் இடம் என்பது தைரிய வீரியஸ்தானம், சகோதரஸ்தானம், ஜெயஸ்தானம், வெற்றி ஸ்தானம். அப்போ தைரிய வீரியஸ்தானத்தில் அமர்ந்து மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஏழாம் பார்வையாக ராசிநாதனை செவ்வாயை பார்ப்பதனுடைய விளைவு உங்களுக்கு தைரியம் கூடும், வீரியம் கூடும், உங்கள் வாழ்க்கையில் தெம்பு தெளிவு பிறக்கும், பொருளாதாரத்தில் வளம் பெறும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, பணம் வந்துட்டாலே எல்லாத்துக்கும் தைரியம் தானாகவே வந்துடும். அதுதான் ரொம்ப முக்கியம். பணம் தான் ஆயுதம்ங்கிறது பொருளாருக்கு உலகில்லை, அருளாருக்கு அவ்வுலக என்ன. இந்த பொருள் என்று சொல்வதற்கு சுக்கிரன் தான் முக்கிய காரகன், காரகத்துவம். இவர் கணவன் மனை ஒற்றுமைக்குரியவர், இந்த பூலோக வாழ்க்கைக்குரியவர், இந்திரியத்துக்குரியவர், செல்வத்துக்குரியவர், செழிப்பை தருபவர். இந்த டயம் ராசிநாதருக்கு யோகம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சுந்தர மங்கள யோகமாக இருக்கிறதுனால தான் நீசர்மின்ற ராசிநாதன் ஆட்சி உச்சி கேந்திரம் ஏறிட நீசபங்க ராஜயோகம் என்று சொல்வார்கள். அப்போது இந்த ராசியில் அமர்ந்த கடகத்தில் இருந்த செவ்வாய், நீசம் பெற்ற செவ்வாயை மகரத்தில் இருக்கிற சுக்கிரன் பார்ப்பது, அதாவது நொந்து நூலாக இருக்கக்கூடிய அந்த விருச்சிக ராசிக்கு எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமான காலகட்டம் இந்த சுக்கிர பயிற்சி. என்ன செய்யறதுனே தெரியல, எதிர்காலமே நமக்கு சூன்யமாயிடுச்சு, மேலும் மேலும் சோதனை மேலே சோதனை, நமக்கு வறட்சி மேலே வறட்சி, வறுமை மேலே வறுமை, நம்ம எந்த முயற்சி எடுத்தால் நமக்கு எந்த ஒரு காரியமே நடைபெறலை, போங்கப்பா கடவுளே இல்லை, சாமியே இல்லை, ஜோசியம் பார்க்க வேண்டாம், சாமியை கும்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி விரக்தியின் விளிம்பில் சென்றவர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி ஒரு ஆறுதலாக அமையும், ஆனந்தமாக அமையும். அதுதான் விருச்சிக ராசியினுடைய பலன், இந்த சுக்கிர பயிற்சியுடைய முழு பலன். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுடைய வாழ்க்கையில் இந்த காலச்சக்கர பொருத்தத்துக்கு எட்டாவது ராசியை அமைஞ்சு எல்லா விதமான துன்பங்களையே சந்தித்து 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 சனி பெயர்ச்சி ஆகி ஒன்றும் நடக்கலை, குரு பெயர்ச்சி ஆகி ஒன்றும் நடக்கலை, ராகுகேது பயிற்சி எல்லா பயிற்சியும் பார்த்தாச்சு. இந்த சுக்கிர பயிற்சி இந்த ஜோசியர் என்னத்தையும் சொல்கிற அதையும் கேட்டு தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிட்டு சுக்கிர பயிற்சி நடக்க கண்டிப்பாக நடக்கும் நம்பிக்கையோடு இருங்க. ஏன் கேட்டீங்கன்னா இந்த சுக்கிரன் உங்களுக்கு 3ஆம் இடம், காலச்சக்கரத்துக்கு 10ஆம் இடம், காலச்சக்கரத்துக்கு 8ஆம் இடம் நீங்கள். அப்போது இந்த கேந்திரத்தினுடைய அமைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, புதுசாக திடீர்னு எதிர்பார விதமான ஒரு உறவு உங்களுக்கு வரும். உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன், உங்களுக்கு நான் உதவி செய்கிறேன், உங்கள் தொழிலுக்கு நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், இல்லை உங்கள் கடனை அடைக்கிறதுக்கு நான் ஏதாவது ஒரு வழி தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆறுதலாக, அனுசரணையாக, ஆக்கப்பூர்வமாக உங்களுக்கு புதிதான உறவுகள் வந்து சேர வேண்டிய காலம் இந்த சுக்கிர பெயர்ச்சியினுடைய காலம். டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி முதல் டிசம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் மகரத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இதமாக, உங்களுக்கு இனியவை நடக்கக்கூடிய காலமாக, இன்பம் தரும் காலமாக இந்த காலம் அமையும். இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும் சார். என்ன கேட்டிங்கன்னா கௌரவம் பார்த்து விட்டுறக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு உதவி செய்ய தானாக ஆள் வருவாங்க. வரும்பொழுது நம்ம கொஞ்சம் கௌரவத்தை பார்த்துட்டு என்ன இது அப்போ நானே சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அவங்க போயிடுவாங்க. அப்போ நீங்கள் சிக்கலை மாட்டிடுவீங்க. உதவி செய்ய வருவரை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டு உங்கள் வாழ்க்கையில் மேன்மை பெறுங்கள், வளம் பெறுங்கள். அதுதான் இதுக்குரிய காலகட்டம். அப்போது இது எந்த மாதிரிலாம் நடக்கும் அப்படின்னு கேட்க போனீங்கன்னா, உங்ககிட்ட பணமே இருக்காது, உங்ககிட்ட பொருளாதாரமே இருக்காது. அப்போ இன்னொருத்தர் வந்து அவர் வந்து பொருளாதாரத்தை கொடுப்பார், இல்லைன்னா அவருடைய சொத்தை உங்ககிட்ட கொடுப்பார். டாக்குமெண்ட் இதை வச்சு என்கிட்ட பணம் இல்லைப்பா கையில், ஆனால் என்னுடைய அசெட் டாக்குமெண்ட் அதை வச்சு நீ ஏதாவது நீ பண்ணிக்க, நீ அப்புறம் கூட எனக்கு பொதுவாக கொடுன்னு சொல்லி பெரிதொரு நண்பர்கள், உறவுகள் அவர்களுடைய சொத்து பத்திர டாக்குமெண்ட்டை உங்கள்கிட்ட கொடுத்து அதை நீங்கள் வங்கியிலேயோ நிதி நிறுவனங்களே வைத்து அதன் மூலம் பொருளாதாரத்தை பெற்று உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்வது. அதுதான் இப்போ நடக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா நம்மகிட்ட இல்லை, ஆனால் பேங்கில் லோன் கேட்டால் அவன் யாராவது டாக்குமெண்ட் கொடுங்க லோன் தரேன். அப்போ என்ன செய்யறது? அப்போ உங்கள் உறவாக இருக்கட்டும், உங்கள் நண்பராக இருக்கட்டும், அவங்களுடைய சொத்து பத்திர டாக்குமெண்ட்டுகளை அடமானமாக வைத்து, ஈடாக வைத்து அதன் மூலமாக பொருளை பெற்று உங்கள் பிரச்சனையை தீர்க்கிறது. அதுக்கப்புறம் அந்த டாக்குமெண்ட்டை திருப்பதற்குரிய வருவாயே உங்களுக்கு வந்து சேரும். அதான் அதில் அதிசயம். நீங்கள் வைப்பீங்க, வச்சுட்டு உங்கள் தற்சமய காலகட்டத்தில் நிவர்த்தி நீங்கள் தேடிப்பீங்க. அப்புறம் அவங்களுக்கு நல்லபடியாக நீங்கள் திருப்பி கொடுக்கணும் இல்லையா, அதுவும் நடக்கும். இதுதான் இந்த மூணாம் இடத்து சுக்கிரனுடைய செயல். அப்போ இவர் சூரியன் சாரத்தில் பயணிக்கும் பொழுது இவர் ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானாதிபதியுடைய சூரியன் சாரத்தில் பயணிக்கிறார். அப்போ உங்கள் கௌரவத்திற்கு புதிதாக வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், தொழில் இல்லாதவர்களுக்கு தொழில் கிடைக்கும். வாழ்க்கையில் இதுவரைக்கும் பணியே இல்லாமல் பாதிக்கப்பட்டு 6 மாதம் சும்மா இருந்தேன், ஒரு வருஷம் வீட்டில் சும்மா இருந்தேன் அப்படின்னு சொல்லி அவர்கள் வீட்டில் இருந்தவர்களுக்கு நிரந்தரமான வேலைவாய்ப்பு கிடைக்கப்பட்டு நிரந்தரமான பணிக்கு செல்ல வேண்டிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் அமையும்.
அரசாங்க உத்தியோகத்தை எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். அரசு பணியில் பதவி உயர்வு வேண்டும் நினைப்பவர்களுக்கு பதவி உயர்வு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அரசாங்கத்தில் இருந்து சில மாறுதலை எதிர்பார்த்தவர்களுக்கு இடம் மாறுதல், எனக்கு நல்ல நம்ம விருப்பப்பட்ட இடம் நம்ம மாறணும்னு நினைக்கிறோம், ஆனால் அதுக்கு நம்ம கையில் காசு கீசுக்கு அதெல்லாம் கொடுக்க முடியாது, மாறட்டும், நமக்கு நம்ம விருப்பப்பட்ட இடம் கிடைச்சா நல்லது நினைப்பீங்க இல்லையா? அப்போ உங்களுக்கு விருப்பமான இடங்கள் தானாக கிடைக்கப்பட்ட அந்த இடத்தில் பணி செய்வதற்கான வாய்ப்புகள் அமையும். பொதுவாக மோட்டார் சம்பந்தப்பட்ட துறை, அந்த மோட்டார் சம்பந்தப்பட்ட துறை இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையாக இந்த காலகட்டங்கள் அமையும். விவசாயத்தில் இருப்பவர்களும் சரி, தானிய வியாபாரம், தானியங்கள், விளைபொருள்கள், இந்த மளிகை ஜாமான் வச்சுருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து உணவு உற்பத்தி தொழில் செய்வங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் நல்லா அர்த்தம் பண்ணாலும். குறிப்பாக உணவு விடுதி நடத்துகிறவங்களுக்கு இது பொற்காலங்க. உணவு விடுதி நடத்துகிறாங்க இல்லையா, ஹோட்டலு, ரெஸ்டாரண்ட்டு, இந்த மாதிரி நடத்துகிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு பொற்காலம். இவையெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரக்கூடிய காலம், பயன் கொடுக்கக்கூடிய காலம், நல்ல ஒரு காலமாக அமையக்கூடிய காலம். இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே மாதிரி பூமி சம்மந்தப்பட்டது, இடம் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா போர் போடணும், தண்ணி இல்லை அப்படின்னாக்கா இது இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து நீராதாரத்துக்காக நிலத்தடி நீர் நீங்கள் போட்டிங்கன்னா நல்ல சுவையான தண்ணீர் கிடைக்கக்கூடிய, அதாவது சுக்கிரன் திருவோணத்தில் போகும் பொழுது, அதே செவ்வாய் வந்து கடகத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் போர் போட்டு பாருங்களேன், கங்கை நீர் தான் வரும், நல்ல தண்ணி தான் வந்து கிடைக்கும். இது மாற்றுக்கிறது கிடையாது. சுக்கிரன் வந்து திருவோண நட்சத்திர சாரத்தில் போகும் பொழுது போர் இறக்கக்கூடிய லக்னம் கடக லக்னமாக அமைந்து, கடக லக்னத்தில் நீங்கள் நாள் குறித்து அந்த நாள் சுக்கிரனுடைய நட்சத்திரமாகவோ இல்லை சந்திரனுடைய நட்சத்திரமாகவோ அமைந்து அந்த நாளில் நீங்கள் வந்து நிலத்தடி நீர் தோண்டுவதற்கு நாளை குறித்து அந்த நாளில் நீங்கள் போர் போட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் அந்த இடத்துல சுவையான கங்கை நீர் வந்தே தீரும். கீழே பாதாள கங்கை என்பவள் அந்த இடத்தில் மேலாக எழும்பி வருவாள். இது வந்து மகரத்தில் சுக்கிரன் இருக்கும் பொழுது, ஏன்னா உண்மை சம்பவங்க சொல்கிறேன். மதுரையில் என்னோட குருநாதர் வந்து ஒருத்தர் வந்து வீடு போர் போடணும்னு சொல்லி வந்தார். அப்போ மகரத்தில் சுக்கிரன் இருக்கும்பொழுது, சுக்கிரன் திருவோண நட்சத்திரத்தில் இருக்கும்பொழுது அந்த நாளை தான் அவர் குறித்தார். ஏற்கனவே போர் போட ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் அந்த டேட்டெல்லாம் மாற்றிட்டு இது பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு இந்த நாளை குறித்து அது கடகலக்கணமாக இருந்து திருவோண நட்சத்திரத்தில் சுக்கிரன் போகிற நாளாக இருந்து ரோகிணி நட்சத்திரம் வரும்பொழுது அந்த இடத்தில் அந்த ஆழ்குழாய் கிணறு போர் அவங்க போட்டாங்க. இன்றைக்கும் அந்த இடத்த தண்ணி தேனா தித்திக்குது, இன்னைக்கு வந்துக்கிட்டே இருக்குதுங்க, அருவி மாதிரி. அப்பேற்பட்ட அந்த கோச்சடையில் அந்த இடம் வீடு இப்பவும் அப்படி ஒரு சம்பவம் எங்கள் வாழ்நாள் நடந்தது. அது உண்மை சம்பவம். ஏன்னா அந்த கங்கையானவள் பாதாளத்திலிருந்து பூமியிலிருந்து வெளிவரக்கூடிய நாள் சுக்கிரன் திருவோணத்தில் அமர்ந்து செவ்வாய் கடகத்தில். இது ஒரு பொற்காலங்க. அதெல்லாம் கங்காதேவியெல்லாம் வணங்குங்க. ஏன்னா உங்களுக்கு செல்வம் வேணும், செழிப்ப வேணும்னா இந்த காலகட்டத்தை செய்யும் பொழுது உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். அது விருச்சிகங்கிறது வந்து, ஏன்னா இந்த விருச்சிக ராசியில தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து திருமாந்துறைன்னு ஊர் போய் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கிணத்துல கங்கை வந்து பொங்கி வந்தது கார்த்திகை மாதம் அமாவாசை அன்னைக்கு. இன்றைக்கும் கிணத்திலே பொங்கி ஊருக்குள்ளே தண்ணி வந்துருச்சு. நீங்கள் வேணால் பார்க்கலாம், ரெக்கார்டு இருக்குது. அப்போ அந்த கங்கை வந்து பொங்கி வரக்கூடிய காலம் சுக்கிரன் மகரத்தில் அமரும் காலம் தான். இது ரொம்ப கவனமாக. அதனால் பொண்ணும் பொருளும் கிடைக்கிற முக்கியமான காலம். இதில் காரணம் என்னென்னா, திருப்பி திருப்பி சொல்கிறேன், மகரத்தில் இருந்தால் சிகரத்தில் அமர்வீர்கள், இதுதான் உண்மை. அதனால் இந்த விருச்சிக ராசியினர்களே, நீங்கள் திருமாந்துறை சென்று, திருமாந்துறைன்னு ஊர் இருக்குது சூரியனார் கோயில் பக்கத்தில், திருமாந்துறை சென்று அங்கே இருக்கிற இறைவனுக்கு பேர் அட்சயபுரீஸ்வரர். நல்லா கவனிச்சிங்கன்னா அள்ளி அள்ளி கொடுக்கிற அட்சயபுரீஸ்வரர். அம்பாள் பேர் யோகாம்பிகை என்று பெயர். அந்த தெய்வத்தை வணங்கி வாங்க, செல்வமெல்லாம் பெற்று வளமுடன் வாழ்க வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.